ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 26/3/1970. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். மகாரதியின் சிறப்பு மற்றும் கடமை. இன்று பேச விரும்புகிறீர்களா அல்லது ஒலிக்கு அப்பால் செல்ல விரும்புகிறீர்களா? ஒலிக்கு அப்பால் இருக்கும் ஸ்திதியை விரும்புகிறீர்களா அல்லது ஒலிக்குள், அதாவது பேச விரும்புகிறீர்களா? அதிகமாக எதனை விரும்புகிறீங்க? பேசும்போதே ஒலிக்கு அப்பால் இருக்கும் ஸ்திதியில் இருக்க முடியுமா? இரண்டுமே இணைந்திருக்க முடியுமா? அல்லது நீங்கள் பேசாது இருக்கும் பொழுதுதான் ஒலிக்கு அப்பால் செல்ல முடியுமா? இது சாத்தியம் என்றால் இது எப்பொழுது நிகழும்? இந்த ஸ்திதியில் நிலைத்திருக்க உங்களுக்கு எவ்வளவு அவகாசம் தேவைப்படும்? இது இப்பொழுதே சாத்தியமா அல்லது பல மாதங்கள் அல்லது பல வருடங்கள் தேவைப்படுமா? இப்பொழுது இந்த பயிற்சியை நீங்கள் துவங்க முடியுமா? நீங்கள் செயலாற்றி வரும்பொழுதும் இதை பயிற்சி செய்ய முடியுமா அல்லது இதை பயிற்சி செய்ய முடியவில்லையா? இதுவரை செய்ய இயலவில்லை என்றால் இப்பொழுது முதல் இந்த பயிற்சியை துவங்க முடியுமா? பயிற்சி மற்றும் நடைமுறையில் பிரத்யட்சமாக கொண்டு வருவது ஆக இரண்டுமே மகாரதி என்று அழைக்கப்படுபவர்களிடத்தில் காணப்படும். பயிற்சி செய்வதை உடனடியாக நடைமுறையில் கொண்டு வருவது மகாரதியினுடைய அடையாளம். குதிரை வீரர்கள் தாம் பயிற்சி செய்வதை நடைமுறையில் சிறிது தாமதித்தே நடைமுறையில் கொண்டு வருவாங்க. காலாட்படையினர் எவ்வாறு பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறது பற்றி திட்டமிடுவதிலேயே காலத்தை கடத்தி வருவாங்க. இதுதான் இவர்களிடையே காணப்படும் வேறுபாடு. இதன் மீது நம்மளுடைய கவனம் இருக்குது அல்லது பிறகு நாம் பயிற்சி செய்வோம் அப்படிங்கிற அந்த சொற்கள் குழந்தைகளுடைய வாயிலிருந்து வெளிப்படக்கூடாது. இப்பொழுது நீங்கள் அந்த நிலையை கடந்துட்டீங்க. இப்பொழுது நீங்கள் நினைப்பது நடைமுறையில் செயல்களாக காணப்படணும். உங்களுடைய எண்ணங்களுக்கும் செயலுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கக்கூடாது. முதல்ல சிந்திப்பது, பிறகு திட்டமிடுவது, பிறகு சிறிது தாமதித்து அதை செயல்படுத்துவது ஆக இவை யாவும் குழந்தைத்தனமான விஷயங்கள். அதற்கான காலம் இது அல்ல. உங்களுடைய கல்வி எவ்வளவு முன்னேறி இருக்குது. இப்பொழுது இறுதி நேரம் இது. இப்போ மகாரதிகளுடைய நற்குணங்கள் மற்றும் கடமை என்ன என்பதில் தான் நீங்கள் கவனம் செலுத்தணும். உங்களுக்கு இவை பற்றி எடுத்துரைக்கவும் உங்களுடைய இறுதி ஸ்திதியினுடைய சொரூபத்தையும் சாட்சாத்காரம் செய்விப்பதற்காகவும் தான் இன்று பாப்தாதா வந்திருக்கிறாங்க. சேவை செய்யவல்ல ஆத்மா எதனை செய்யலாம், எதனை செய்யக்கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது என்பவற்றை இப்பொழுதே தாரணை செய்தால்தான் நீங்கள் இறுதியில் மூர்த்தியாக முடியும். இதன் முன் உதாரணத்தை சாக்கார பிரம்மாவிடம் நீங்கள் பார்த்திருக்கீங்க. அவருடைய பயிற்சி மற்றும் அதை நடைமுறையில் அதே சமயத்தில் கொண்டு வந்தாங்க. இந்த இரண்டுக்கும் இடையில இடைவெளி இல்லை. அவருடைய எண்ணம் உடனடியாக செயலாக மாறியது. அவரை பின்பற்றுவது, அவருடைய அடி மீது அடி வைத்து நடப்பது குழந்தைகளினுடைய கடமை. ஒரு அடி எடுத்து வைப்பது அப்படின்னா அடி மீது அடி எடுத்து வைப்பது. தமக்கு சமமாக இருப்பவரையே ஒருவர் பின்பற்றுவாங்க. இத்தகைய ஸ்திதி எப்பொழுது அமையும்? பிறகு அப்படிங்கிற அந்த வார்த்தையை மகாரதி ஒருபொழுதும் உபயோகிக்க மாட்டாங்க. பிறகு செய்வீங்களா அல்லது இப்பொழுதே நீங்கள் செய்வீங்களா? பிறகு அப்படிங்கிற அந்த சொல் உங்களுக்கு பொருந்தாது. பிறகு செய்வோம் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு பலவீனம் உள்ளது அப்படின்னு அர்த்தம். உடனடியாக செய்வது ஒரு வகை, ஆகட்டும் நான் நிச்சயமாக செய்வேன், இது பற்றி நான் சிந்திக்க வேண்டும் என்பது வேறு வகை. எனக்கு தைரியம் இருக்குது, ஆனால் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை உள்ளவர் இவ்வாறு பேச மாட்டாங்க. நம்பிக்கை உடையவர் அப்படின்னா அவருடைய புத்தியில எண்ணம், சொல், செயல் ஆகிய அனைத்திலும் நம்பிக்கை இருக்கும். இந்த ஞானம் மற்றும் பாபானுடைய அறிமுகத்தில் மட்டும் நம்பிக்கை இருந்தால் போதாது. சங்கல்பத்திலும் நம்பிக்கை இருக்கும், பேச்சிலும் நம்பிக்கை இருக்கும், அதைரியம் பேச்சிலும் இருக்காது. இத்தகைய ஆத்மாதான் மகாரதி அப்படின்னு போட்டப்படுறாங்க. மகாரதி அப்படின்னா மகானாத்மா. உங்களுக்குள்ள எத்தகைய திட்டத்தை உருவாக்கியிருக்கீங்க? புதிய உலகத்திற்கான திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்கான திட்டத்தை தீட்டியிருக்கீங்களா? புதிய உலகத்திற்கான திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வருவது அப்படின்னா பழைய உலகத்தை சேர்ந்த எந்த ஒன்றுமே தென்படக்கூடாது என்று பொருள். அனைவரும் இது பற்றி நினைக்கிறாங்க அல்லது பேசுகிறாங்க. பல திட்டங்கள் இதற்காக தீட்டப்பட்டு இருக்குது. இவை எந்த அளவு நிறைவேற்றப்படுது அப்படிங்கிறத பார்த்துடுவோம் அப்படிங்கிற அந்த எதிர்மறையான எண்ணத்தையும் விளக்குவதே மகாரதியினுடைய கடமையாகும். மதுவனத்தினுடைய விசேஷ ரத்தனங்கள் மீதே அனைவருடைய பார்வையும் இப்போ செல்லுது. ஆகவே அவங்க அனைவர் உங்களுடைய பரிவர்த்தனை அடைந்த சொரூபத்தையே காணுமாறு நீங்கள் நிரந்தரமாக பரிவர்த்தனை ஆகிடணும்.
உங்களுடைய பழைய திருஷ்டி, பழைய விருத்தி ஆகிய ஏதும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் இறுதி முரசு முழங்கும். இது ஒரு சாதாரண குழு அல்ல, பல அதிசயங்களை சாதிக்க வல்ல குழுவாகும். இங்கிருந்து செல்லும் பொழுது மற்ற அனைவரும் பாப்தாதாவின் அருள் வாக்குகளை உங்கள் மூலமாக நடைமுறையில் அனுபவம் செய்யுமாறு நீங்கள் அத்தகைய சொரூபமாகி செல்லணும். உங்கள் அனைவரிடத்திலும் பாப்தாதாவின் சமஸ்காரங்களை காணப்படணும். உங்களுடைய சமஸ்காரங்கள் காணப்படக்கூடாது. உங்களுடைய பழைய சமஸ்காரங்களை நீக்கிய பிறகு எந்த சமஸ்காரங்களை உங்களுக்குள் நிறைத்து கொள்ள வேண்டும்? பாப்தாதாவின் சமஸ்காரங்கள். ஆகவே நீங்கள் இங்கிருந்து வெளியேறும் பொழுது பாப்தாதாவுக்கு சமமானவர்களாக மாறிவிட்ட காட்சியை அனைவரும் காண வேண்டும். இவ்வாறு அனைவரும் மாறுமாறு நீங்கள் செய்ய வேண்டும். உங்களுடைய பழைய சமஸ்காரம் எதுவும் சங்கல்பத்தில் கூட தோன்றக்கூடாது. இது பாப்தாதாவின் சமஸ்காரமா என்று சோதனை செய்யுங்க. அது பாப்தாதாவின் சமஸ்காரம் அல்ல அப்படின்னா அதை தீண்டக்கூடாது. ஒரு கட்டுப்பாட்டை மேற்கொண்டு விட்டால் எத்தகைய சூழ்நிலை முன்னில வந்தபோதும் அதை ஒருபொழுதும் கைவிடக்கூடாது. உங்களுடைய குறிக்கோள் இருப்பதால் நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்கொள்வீங்க. அதே மாதிரி பாப்தாதாவினுடைய சமஸ்காரமாக அது இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த சமஸ்காரத்தை ஒருபொழுதும் தீண்டக்கூடாது. இவ்வாறு நீங்கள் கருத வேண்டும். நீங்கள் உடல் மற்றும் உடல் சம்பந்தங்களை கடந்து ஏணிப்படியில் ஏறிட்டீங்க. ஆனால் இப்பொழுது உங்களுடைய சமஸ்காரங்கள் உங்களுடைய புத்தியில் கூட இருக்கக்கூடாது. உங்களுடைய சமஸ்காரத்துக்கு ஏற்ப உங்களுடைய சொரூபம் அமையும். சரளத்தன்மை மற்றும் இனிமை ஒருவருடைய சமஸ்காரமாக இருந்தால் அவை நடைமுறையில் காணப்படும். உங்களுடைய சமஸ்காரங்கள் பாப்தாதாவினுடைய சமஸ்காரங்களை போன்றே இருந்தால் பாப்தாதாவின் உருவத்தையே மற்ற அனைவரும் காண்பாங்க. பாப்தாதாவினுடைய சமஸ்காரங்களைப் போன்றே உங்களுடைய எண்ணம், சொல், செயல், குணங்கள் மற்றும் காரியம் விளங்கும். நீங்கள் அனைவரும் ஒன்று போல இருக்கிறீங்க என்கிற சொல் அனைவருடைய உதடுகளில் இருந்தும் வெளியாகும். அங்க லட்சணங்கள் வெவ்வேறாக இருப்பினும் குணம் ஒன்று போலவே இருக்கும். ஆனால் உங்களுடைய நற்குணங்கள் நடைமுறையிலும் காட்சி அளிக்க வேண்டும். குழந்தைகளிடத்தில் எத்தகைய நம்பிக்கையை பாப்தாதா வைத்திருக்கின்றார். நீங்கள் அனைவருமே அன்பு நட்சத்திரங்கள், வெற்றி நட்சத்திரங்கள், முயற்சிக்கும் நட்சத்திரங்கள். சேவை செய்கின்ற குழந்தைகளின் முயற்சி வெற்றி பெறும். பெயரளவில் முயற்சி செய்தால் போதும், அவர்களுடைய வெற்றி ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டிருக்குது. இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது புரிந்ததா?
நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, என்ன கூறுகின்றீர்களோ அதையே செய்ய வேண்டும். இது பற்றி நான் யோசிக்க வேண்டும், பிறகு பார்ப்போம், இது என்னுடைய யோசனை என்கிற உங்களுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுது இப்பொழுதும் இவ்வாறு இருப்பது அழகா? ஒரு முதியவர் பொம்மைகளுடன் விளையாடுவதை போன்று இருக்கிறதே என்று பாப்தாதா நகைக்கின்றார். பொம்மை விளையாட்டு என்றால் என்ன என்பது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் ஒரு வாழ்க்கை சரித்திரத்தையே உருவாக்குறாங்க. சிறிய பொம்மையை உருவாக்குறாங்க, அதற்கு மனம் செய்விக்கிறாங்க. இவ்வாறே குழந்தைகளும் வீண் எண்ணங்களை படைத்து பிறகு அதற்கு உயிர் கொடுத்து வளர செய்த பிறகு அதனாலேயே துன்பமும் அடைகிறாங்க. அவங்க பிறகு தம்மை பார்த்தே வியக்கிறாங்க. ஆகவே இதுவும் ஒரு பொம்மை விளையாட்டு தான் இல்லையா? நீங்கள் இப்பொழுது இத்தகைய படைப்புகளை உருவாக்கக்கூடாது. பாப்தாதா ஒருபொழுதும் வீணான ஒன்றை ஒருபொழுதும் படைப்பதில்லை. ஆனால் குழந்தைகள் வியர்த்தமான ஒன்றை படைத்து வளர்த்து பிறகு அதை அழிக்க அல்லது அதை விட்டு அகல முயற்சிக்கிறாங்க. ஆகையினால நீங்கள் அத்தகைய படைப்புகளை இப்பொழுது படைக்கக்கூடாது. சிறந்த படைப்புகளை நீங்கள் விரைவாக ஒரே வினாடியில் படைக்கிறீங்க. அதே வேகத்தில் வியர்த்தமான படைப்புகளையும் படைக்கிறீங்க. ஒரு வினாடியில் எண்ணற்ற எண்ணங்கள் தோன்றுது. ஒன்றை படைத்து வளர்த்து பிறகு அதையே அழிக்க முயற்சிப்பது தேவையா? இப்பொழுது இத்தகைய வியர்த்த படைப்புகளை படைப்பதை தடை செய்ய வேண்டும். மனிதர்கள் குடும்ப கட்டுப்பாடு செய்கிறாங்க. இந்த வீண் எண்ணங்களும் படைப்புகள், அதாவது பிறவிதான். அங்கு உலக ஜனத்தொகை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இங்கு எண்ணங்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஆகவே நீங்கள் இதனை கட்டுப்படுத்த வேண்டும். முயற்சியில் பலவீனம் இருப்பதால் எண்ணங்கள் கட்டுப்பாடு இன்றி உருவாகின்றன. இப்பொழுது அவை பெயர் உருவமே இல்லாத வண்ணம் அழிக்கப்பட வேண்டும். பழைய விஷயங்கள், பழைய சமஸ்காரங்கள் யாரை சேர்ந்தவை என்பதையே அறியாத அனுபவம் உங்களுக்கு ஏற்பட வேண்டும். இந்த அளவுக்கு அவற்றினுடைய பெயர் உருவமே இல்லாதவாறு அழிக்கப்பட வேண்டும். உங்களுடைய மொழியும் இப்பொழுது மாற வேண்டும். இறுதி ஸ்திதிக்கு தகுந்தவாறு இல்லாத பல சொற்கள் இப்பொழுது வெளிப்படுகின்றன. ஆகவே உங்களுடைய இறுதி நிலைக்கு உங்களுடைய எண்ணம், சொல், செயல் ஆகிய அனைத்தும் அமைய வேண்டும்.
இந்த பட்டைக்கு பிறகு உங்களுடைய முகத்தில் சம்பூர்ண ஸ்திதியினுடைய பேரொளியை அனைவரும் காண வேண்டும். உங்களுடைய சம்பூர்ண ஸ்திதியை இப்பொழுது உங்களுக்கு அருகாமையில் கொண்டு வரும்பொழுது மற்ற அனைவரும் தத்தம் சம்பூர்ண ஸ்திதியை வரிசை கிரமத்தில் தங்களுக்கு அருகாமையில் கொண்டு வருவார்கள். இறுதியில் நீங்கள் அந்த ஸ்திதியை உங்களிடத்தில் கொண்டு வர எத்தனித்தால் மற்றவர்கள் என்ன ஆவார்கள்? சாக்கார பிரம்ம பாபா சம்பூர்ண ஸ்திதியை சாக்காரத்தில் கொண்டு வந்திருந்தார். அவருடைய சாக்கார உருவத்தையும் சம்பூர்ண ஸ்திதியின் உருவத்தையும் தனித்தனியாக நீங்கள் காண முடிந்தது. அவ்வாறே உங்களுடைய சாக்கார உருவமும் சம்பூர்ண உருவமும் தனித்தனியாக காணப்பட வேண்டும். அவருடைய சம்பூர்ண ஸ்திதி அவரை அணுகி வருகின்றது என்பதை உங்களுக்கு உணர்த்த அவருடைய சாக்கார உருவில் எந்த நற்குணம் தெளிவாக காணப்பட்டது? அவர் சாக்கார உருவில் இருந்த போதிலும் அவ்யக்த ஸ்திதி அனுபவம் ஆகின்றது என்று அனைவரும் கூறுமாறு எத்தகைய நற்குணம் அவரிடத்தில் காணப்பட்டது? அது எந்த நற்குணம்? ஒவ்வொருவரும் தத்தம் கருத்துக்களை தெரிவித்தாங்க. நீங்கள் கூறியவை யாவும் சரியே. ஆனால் அனைத்திற்கும் அப்பால் இருக்கும் ஸ்திதி உப்ராம் ஸ்திதி என அது அழைக்கப்படுகிறது. உங்களுடைய உடலுக்கும் அப்பால் ஒரு சாட்சியாக இருக்கும் ஸ்திதியாகும் அது. இவ்வாறு சாட்சியாக இருக்கிறவங்க ஒரு முன் உதாரணமாகவும் விளங்குவாங்க. புத்தியின் மூலமாக அப்பால் இருப்பது ஒரு வகை. ஆனால் உங்களுடைய சமஸ்காரங்களுக்கும் அப்பால் இருப்பதே சிறந்தது. இது எனது சமஸ்காரம், நான் என்பதற்கும் அப்பால் நான் இவ்வாறு கருதுகிறேன் என்பவற்றிற்கும் அப்பால் இருக்க வேண்டும். நான் என்பதற்கு பதிலாக பாபாவின் ஸ்ரீமத் என்று கருத வேண்டும். புத்தி அளவிலேயே ஞானம் இருந்தால் நான் என்பது உருவாகிறது. இந்த நான் என்பது நஷ்டத்தை ஏற்படுத்தும். முதலில் நான் இந்த சரீரம் என்பதை தியாகம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக நான் இவ்வாறு நினைக்கின்றேன், நான் ஞானி ஆத்மா, நான் புத்திசாலி, இத்தகைய நான் என்கின்ற உணர்வையும் தியாகம் செய்ய வேண்டும். நான் என்கின்ற வார்த்தையை உபயோகிக்கும்போது நீங்கள் பாப்தாதாவை நினைவு செய்யணும். உங்களுடைய புத்தியை உபயோகப்படுத்தும் பொழுது அது ஸ்ரீமத்துன்னு உணரணும். முதல்ல நான் அப்படிங்கிற அந்த உணர்வை அழிக்கணும். இரண்டாவதாக எனதுங்கிற உணர்வையும் அழிக்கணும். இதுவும் உங்களை தாழ்த்திடுது. நான், எனது, நீ, உன்னுடையது அப்படிங்கிற அந்த 4 சொற்களையும் அழிச்சிடணும். இந்த 4 சொற்கள் தான் உங்களை சம்பூர்ண ஸ்திதியிலிருந்து விலக்கிடுது. இந்த 4 சொற்களினுடைய உணர்வை முழுமையாக நீங்கள் அழிக்கணும். இறுதி நாட்களில் சாக்கார பாபாவினுடைய ஸ்திதியை கேட்டிருக்கீங்களா? அவர் ஒவ்வொன்றிலும் என்ன கூறி வந்தார்? பாபா பாபா. சேவையில் வெற்றி இல்லாத பொழுது சேவையில் வெற்றி அடைவதற்காக எந்த வழியை கூறினார்? பேசும்பொழுது பாபா பாபா என்று கூறுங்கள், உங்களுடைய அம்பு இலக்கை அடைந்துவிடும் என்று அவர் கூறி வந்தார். நீங்கள் பாபா பாபா என்று கூறும்பொழுது நான், எனது, நீ, உனது ஆகிய அனைத்தும் அழிந்துவிடும். உங்களுடைய ஸ்திதி எப்படி இருக்கும்? அனைத்தும் தெளிவாகி விடுவதுடன் நீங்களும் தெளிவான நினைவுடன் இருக்க முடியும். இப்பொழுது நீங்கள் பிந்து ஸ்திதியில் நிலைத்திருக்க ஏன் மிகுந்த பிரயத்தனம் செய்ய வேண்டியிருக்குது? நாள் முழுவதும் காணப்படும் உங்களுடைய ஸ்திதி தெளிவானதாக இல்லை. உங்களால் தெளிவான நினைவில் நிலைத்திருக்க இயலலை. அப்போது நான், எனது, நீ, உனது அப்படிங்கிற அந்த உணர்வு வந்துடுது. பொன் சங்கிலிகளும், அதாவது தலைகள், சாதாரணமானவை கிடையாது என்று ஆரம்பத்தில் உங்களுக்கு கூறப்பட்டது. இந்த சங்கிலிகள், அதாவது பந்தனங்கள், உங்களை நம்பசப்படுத்தி விடுகிறது. உங்களுடைய புத்தி இவை அனைத்தையும் கடந்து அப்பால் உள்ளதா, தெளிவாக இருக்கிறதா அப்படிங்கிறதை நீங்கள் ஒவ்வொருவரும் சோதனை செய்யணும். பாதை சீராக இருந்தால் உங்களுடைய இலக்கை அடைய எவ்வளோ அவகாசம் தேவைப்படுது? அதே பாதையில் தடைகள் இருந்தால் எவ்வளவு தாமதமாகுது? தடைகள் இருந்தால் தெளிவான நினைவிலும் தடைகள் அமைகின்றன. இவற்றை நீங்கள் இப்பொழுது நீக்க வேண்டும். நீங்கள் இவ்வாறு செய்யும் பொழுது உங்களை பார்த்து மற்றவர்களும் அவ்வாறே செய்வாங்க. இந்த ஸ்திதியை நீங்கள் வரிசை கிரமத்தில் அடையணும். நீங்கள் இந்த ஸ்திதியை அடைந்தவுடன் தான் மற்றவர்களும் அந்த ஸ்திதியை அடைவாங்க. இத்தகைய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. எண்ணம், சொல், செயல், சம்பந்தம் மற்றும் சேவையில் எல்லைக்குட்பட்ட உணர்வு இருந்தால் இந்த வரம்பு உங்களை பந்தனத்தில் ஆழ்த்தி விடுது. எல்லையற்ற ஸ்திதி உங்களை எல்லையற்ற உருவத்தில் நிலைத்திருக்க செய்யுது. இப்பொழுது உங்களிடத்தில் உள்ள மாசை நீக்கிடணும். மாசை நீக்கத்தான் இந்த பட்டி நடைபெறுது. பாப்தாதாவுக்கு சமமானவங்க அடங்கியவர்களுடைய குழுதான் கூட வேண்டும். இந்த சம்பூர்ண ஸ்திதி அப்படிங்கிற அந்த முத்திரை குத்தப்படணும். இப்பொழுதிருந்தே இந்த சம்பூர்ண ஸ்திதி இருந்து வர வேண்டும். இதுவே மகாரதிகளினுடைய கடமையாகும்.
இப்பொழுது நீங்கள் வேறு என்ன செய்ய வேண்டும்? ஸ்காலர்ஷிப் எவருக்கு கிடைக்கும்? ஸ்காலர்ஷிப் பெறுபவர்களை அனைவரும் காண்பாங்க. பாப்தாதா மறைந்திருப்பதால் நீங்களும் மறைந்திருப்பீங்க என்பது சரியல்ல. குழந்தைகள் மேடையில் காட்சியளிப்பாங்க. குழந்தைகளினுடைய சாட்சாத்காரம் ஆகணும். சேவை அப்படிங்கிற அந்த மேடையில் எவர் காட்சியளிக்கிறாங்க? ஆகவே நீங்களும் மேடையில் சம்பூர்ண ஸ்திதியை சாட்சாத்காரம் செய்விக்கணும். இறுதி வரை நீங்கள் மறைந்தே இருப்பீங்க அப்படின்னு கருதுகிறீர்களா? மறைந்திருப்பது பாப்தாதாவினுடைய பாட்டு, குழந்தைகளினுடைய பாட்டு அல்ல. ஆகவே இப்பொழுது நீங்கள் அதை வெளிக்கொண்டு வர வேண்டும். இப்பொழுது எத்தகைய சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது தெரியுமா? கருத்தரங்கை நடத்துவது மட்டுமே சேவையா? அத்துடன் எந்த சேவையும் செய்யணும். உங்களுடைய விருத்தி, அதாவது உள் உணர்வு மற்றும் திருஷ்டியை மாற்றுகின்ற சேவையையும் செய்யணும். கடைவிழி பார்வை ஒருவரை அப்பால் கொண்டு செல்லுது அப்படிங்கிற அந்த பழமொழி ஒன்று இருக்குது. இந்த சேவையை நடைமுறையில் உங்களுடைய விருத்தி மற்றும் திருஷ்டியின் மூலம் செய்யணும். சொல்லின் மூலம் சேவை செய்வது சாதாரணமான விஷயம். ஒருவரை சம்பூர்ணம் ஆக்குவதற்கு, சம்பந்தத்தில் கொண்டு வருவதற்கு உங்களுடைய விருத்தி மற்றும் திருஷ்டியின் மூலமாக சேவை செய்யணும். ஒரு இடத்துல இருந்தவாறே ஒரே வினாடியில் நீங்கள் இந்த சேவையை பலருக்கு செய்ய முடியும். இப்பொழுது பாபா இதனை பார்க்க விரும்புகிறாங்க. மற்ற ஒரு ஆத்மா எவ்வளவு தமோ பிரதானமாக இருந்தாலும் உங்களுடைய விருத்தியின் மூலமாக பரிவர்த்தனையை அனுபவம் செய்விக்க முடியும். இந்த யஜ்யத்தினுடைய ஆரம்பத்தில் நீங்கள் வீட்டில் இருக்கும் போதே பாப்தாதாவினுடைய சாட்சாத்காரம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி நீங்கள் வெகு தொலைவில் இருந்த போதிலும் உங்களுடைய சக்திமிக்க விருத்தி ஒருவரை கைப்பிடியாக அழைத்து வருவதை போன்ற ஒரு சாதனையை செய்யும். மற்ற ஆத்மா நாஸ்திகராக அல்லது தமோகுணியாக இருந்த போதிலும் அவர் முழுமையாக பரிவர்த்தனை ஆகிவிடுவதை நீங்கள் காண்பீங்க. இத்தகைய சேவையை நீங்கள் இப்பொழுது செய்யணும். உங்களுடைய விருத்தி சகலத்திலும் தெளிவாக இருந்தால்தான் இத்தகைய சேவையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். இது உங்களுடைய கடமை என்று நீங்கள் அனைவரும் கருத வேண்டும். உங்களுக்கு தனிப்பட்ட சேவை இருந்தாலும் உங்களுடைய சேவை நிறையத்திற்கு செய்து வரும் சேவையை போன்றே யஜ்யத்திற்கும் சேவை செய்வது உங்களுடைய கடமையாகும். சேவையில் உங்களை நீங்களே சமர்ப்பித்து கொள்ள வேண்டும். பேச்சில் காணப்படும் சக்தியுடன் மற்ற ஒருவனுடைய சமஸ்காரங்களை மிக குறுகிய நேரத்தில் பரிவர்த்தனை செய்யுமாறு உங்களுடைய விருத்தி மற்றும் திருஷ்டியும் சக்தியுடன் விளங்கணும். உங்களுடைய விருத்தி மற்றும் திருஷ்டி பேசும் சக்திக்கு சமமாக விளங்காவிட்டால் சேவையில் வெற்றி காண இயலாது. இதுதான் முக்கியமான சேவை. இப்பொழுது இந்த எல்லையற்ற சேவையின் மூலமாக உலகத்தில் இருக்கிற எண்ணற்ற ஆத்மாக்களை வசீகரிக்கணும்.
இப்பொழுது நீங்கள் சேவை என்று கருதும் சேவை பிரஜைகளை மட்டுமே உருவாக்க வல்லது. உங்களுடைய பிரஜைகளினுடைய பிரஜைகளும் தாமதமாகவே உருவாகுவாங்க. கண்காட்சிகளின் மூலமாகவும் உருவாக்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லையற்ற அன்பை வழங்கணும். அப்பொழுதுதான் முழு உலகே உங்களை சுக வள்ளல் என்று கருதும். நீங்கள் அவர்களுக்கு சுகத்தை வழங்கினால்தான் அவர்கள் உங்களை சுக வள்ளல் என்று ஏற்றுக்கொள்வார்கள். விஸ்வ மகாராஜாவை உலக வள்ளல் என்று அழைக்கின்றனர். ஆகவே இப்பொழுது அவர்களுக்கு சுகத்தை வழங்கினால்தான் அவர்கள் உங்களை சுக வள்ளல் என்று கருதுவார்கள். நீங்கள் சுகத்தை அளித்தால் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆகவே நீங்கள் இப்பொழுது முன்னேற வேண்டும். ஒரே வினாடியில் நீங்கள் பலருக்கு சேவை செய்ய முடியும். மற்ற ஒருவரின் சமஸ்காரம் அல்லது மற்றவரினுடைய தொடர்பு அல்லது சேவை ஆக ஏதோ ஒரு காரணமாக நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டால் நீங்கள் தோல்வி காண்பீர்கள். பிறகு அந்த தோல்வி அதிகரிக்கும். இக்காலத்தில் 3 மாதங்களுக்கு ஒரு முறை செமஸ்டர் பரீட்சை வைக்கப்படுகிறது. இதன் மதிப்பெண்கள் இறுதி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த பரீட்சையில் தோல்வி அடைபவர்கள் இறுதியிலும் தோல்வியையே அடைவாங்க. ஆகவே நீங்கள் முழுமையாக மாசு இல்லாதவர்களாக ஆக வேண்டும். மாசு இல்லாதவர்களாக நீங்கள் ஆகிவிட்டால் நீங்கள் முழுமையாக வெற்றி பெற்றுவிட்டீர்கள் என்று சொல்லலாம். ஏதாவது ஒரு குறை இருப்பின் நீங்கள் முழுமையாக வெற்றி பெற முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.